நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச் இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டத்தோட கோலாகலமா தொடங்கியிருக்கு. இதுல சின்ன குயில் சித்ராமா, பாடகர் மனோ மற்றும் மியூசிக் டைரக்டர் டி இமான் அவர்கள் நடுவர்களா இருக்க நிலைமையில இதை மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தான் தொகுத்து வழங்குறாங்க. இதுல நம்ம ஜூனியர் 10 குட்டீஸ் எல்லாருமே எப்படியாவது வெற்றி பெறணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்திருக்காங்க. இதுல ரொம்பவே வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த ஜூனியர் சீசன் 10 போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை இதுல இருக்க பெரும்பாலான போட்டியாளர்களை ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து ரொம்ப கஷ்டப்படுற பேக்ரவுண்ட்ல இருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த விதத்துல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா மட்டும் இல்லாம தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கும் நிக்கிறதுக்கும் கஷ்டப்படுற திறமையான போட்டியாளர் தான் Renuka. அவங்க இப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் என்னை பார்த்து யாருமே பரிதாபப்பட வேணாம், என்னை பார்த்து பரிதாபப்படுறதா எனக்கு பிடிக்காத விஷயம், என்னுடைய திறமையை வச்சு நான் என்னுடைய வாழ்க்கையில பெரிய ஆளா வருவேன் ரொம்ப நம்பிக்கையோடையும் இந்த ஜூனியர் சீசனுடைய கிராண்ட் லான்ச்ல ஜானகி அம்மாவுடைய ஒரு பாடலை எடுத்து அற்புதமா பாடி சாமையா அசத்திருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கிற கிராண்ட் லான்ச்ல இதுல திசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான போட்டியாளரா இருக்கவங்க தான் Renuka. அவங்க இந்த கிராண்ட் லான்ச்ல சிவாஜி கணேசனுடைய முதல் மரியாதை படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா அவர்கள் பாடிய ரொம்ப கஷ்டமான பாடலான ராசாவே உன்னை நம்பின்ற ஆல் டைம் ஃபேவரட் பாடலை எடுத்து மேடைக்கு வந்து ஒரு சேர் போட்டு அதுல உட்கார்ந்து அப்படியே அவங்கள மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இந்த பாடலை அவங்க பாடும் போதே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்திருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த பாடல் அப்படியே ஜானகி அம்மா குரல்ல பாடுற மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதை குறிப்பா சித்ராமா அவர்கள் சொல்லும் போது நீங்க பாடினது சூப்பரா இருந்ததோட மட்டும் இல்லாம உங்களுடைய ஆட்டிடியூட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, என்னை பார்த்து யாருமே பரிதாபப்பட வேணாம், என்னுடைய வாழ்க்கையை நானே பார்த்துப்ப, பெரிய ஆளா வருவேன்ற நம்பிக்கை இருக்கு, அது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய பாடகர் மனோ மற்றும் டி இமான் அவர்கள் சொல்லும் போது உங்களை மாதிரி ஆளுகள்லாம் கடவுள் படைச்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே நீங்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கணுன்றதுக்காக தான், உங்களெல்லாம் பார்த்து தான் நிறைய பேர் ரொம்ப தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில மேல வருவாங்கன்னு சொல்லி நம்ம Renuka அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை நானே பார்த்துப்பன்ற நம்பிக்கையோட இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10ல வந்து கலந்துக்கிட்டு ஜானகி அம்மாவுடைய பாடலை எடுத்து அச்சேசலா அவங்க மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருக்க Renuka வை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும், அதை தொடர்ந்து இந்த கிராண்ட் லான்ச்ல பாடிருக்க இந்த குழந்தைகள்ல யாருடைய பாடல் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.